ஞானஸ்தானம் எடுக்கிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம், அதனால எனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞானஸ்தானம் என்பது நமக்கும் தேவனுக்குமான ஒரு உடன்படிக்கை, புது உடன்படிக்கையா இருக்கிறது இல்லையா? ஆபிரகாம் காலத்துல தேவன் ஆபிரகாமோட ஒரு உடன்படிக்கை பண்ணினாரு. என்னன்னு? விருத்த சேதனம் பண்ணணும், உன் வீட்டுல இருக்கிற ஆண் பிள்ளைகள் எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணி இருக்கணும். அது எனக்கும் உனக்கும் ஒரு உடன்படிக்கையா இருக்கிறது. ஏன் உடன்படிக்கைனா, உனக்கு என்ன நன்மைனாலும் அது என்னிடத்துல இருந்து வரும். உனக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்து, உனக்கு எல்லா சக்சஸையும் கொடுத்து, எல்லா வெற்றியும் கொடுத்து, உன்னை பாதுகாத்து வேலியடைத்து நான் பாதுகாப்பேன். அதுதான் அந்த உடன்படிக்கை. நீ எப்போ வேணா என்னை கூப்பிடலாம், அந்த சமயத்துல நான் வந்து உனக்காக நான் நிற்பேன். அதுதான் அந்த உடன்படிக்கையின் அர்த்தம். ஆபிரகாம் காலத்துல தேவன் விருத்த சேதனம் என்கிற ஒரு உடன்படிக்கையை அவனுக்கு கொடுத்தார். மோசேயின் காலத்துல அது